அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். chengalpattu மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே இந்தலூர் ஊராட்சியில் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் உள்ளது. இக்கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் விவசாயம் பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. இந்நிலையில் தனிநபர்கள் விவசாய நிலங்களுக்கு ஈடுபொருள் கொண்டு செல்லும் பாதையை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சரப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். ஆனால் புகார் மனு பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக பொதுமக்களிடம் உறுதி அளித்ததன் பேரில் பொதுமக்கள் காவல் நிலையத்திலிருந்து கலைந்து சென்றனர். மேலும் chengalpattu மாவட்ட ஆட்சியரிடம் தனிநபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து விவசாய நிலங்களை மீட்க கோரி மனு அளித்தனர்.
அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த இடத்துல ஏரி வேலை செய்யாத அளவுக்கு ஆக்கிரமிப்பு பண்ணவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த பொதுமக்களோட முன்னிலையில் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இந்த ஆக்கிரமிப்பு அகற்றி அந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து ஏரி வேலை வைக்கணும். இப்போ எங்கள் மக்கள் ப அந்த பாதை வந்து ஸ்கூல் போகிற பாதை, அப்புறம் வந்து அங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்கள் இருக்குது. அந்த நிலங்களுக்கு வந்து பயிர் வைக்கிற இடம். அவங்க அந்த இடுபொருட்களெல்லாம் அந்த சைடில் தான் எடுத்துகிட்டு போகணும், எடுத்துகிட்டு வரணும். அந்த வழி எல்லாமே அங்கே தான் போயிட்டு வர வழி. அந்த வழி பாதையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணவங்க வந்து க்ளோஸ் பண்ணதுனால அந்த பொதுமக்கள் அந்த வழியில் போக முடியல. என்ஆர்ஜிஎஸ் ஏரி வேலைன்னு சொல்லுவாங்களா, அந்த வேலையை செய்யறதுக்கும் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வாழ் வாழ்வாதாரமும் இல்லை. இந்த சொத்துக்கும் அந்த இடத்துக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. இது வந்து அரசாங்கத்தோட சொத்து, அரசாங்கத்துக்கு சொந்தமானது. இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆக்கிரமிப்பை நீங்கள் அகற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு நீங்கள் கொண்டுட்டு வரணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து காவல் நிலையத்தில் நாங்கள் பொதுமக்கள் சார்பாக எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.